Hi friends, welcome to Relax Recipes. இந்த மழைக்கு சூடான சோறோட mutton thanni kulambu செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. mutton thanni kulambu யார் ஊர்ல எல்லாம் ஃபேமஸ்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சோண்டு கறி தான் இருக்குது, வீட்டுக்கு ஃபுல்லாக mutton kuzhambu வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். முதல்ல வறுக்க வேண்டியதை வறுத்தரலாம். நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு தான் மட்டன் எடுத்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் விதை கொத்தமல்லி, ஒரு நாலு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய். இதில் வந்து மிளகோட அளவை நீங்கள் கூட்டி குறைச்சிக்கலாம். இது கா நல்ல காரமாகவே இருக்கும். இது எல்லாமே முதல்ல வறுத்துடலாம். ஒரு பேனில் எண்ணெய் விடாமல் நல்ல வாசம் வந்து சிவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தனித்தனியாக வறுக்கணும்னு இல்லை, எல்லாமே ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்ல வாசம் வந்துட்டு கலரும் மாற ஆரம்பிச்சிட்டு இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது என்னெல்லாம் வறுக்கலான்னு பார்த்துடலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை முதல்ல சேர்த்துக்கணும். வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சாக்களே ஒரே ஒரு தக்காளி மேல் பாகத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது, ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா அந்த சாரெல்லாம் இறங்கி அது வேறு மாதிரி இருக்கும். இப்படியே சேர்க்கையில உங்களுக்கு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். வெங்காயம் வதங்கி வந்தாக்கில் துருவன தேங்காய் சேர்த்துக்கணும். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கசகசா முந்திரி பருப்புலாம் அந்த தண்ணி குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதை லேசாக வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்டுலேயே வதங்கிடும். இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலாவெல்லாம் மிக்சர் ஜாரில் சேர்த்து திரிச்சு எடுத்துக்கணும். இதை திரிச்சிட்டு தான் நம்ம மற்ற பொருட்களை சேர்த்து அரைக்கணும். இது லேசாக கொரகொரப்பாக தான் திரிஞ்சு வரும். இதோட நம்ம வெங்காயம்லாம் சேர்த்து அரைக்கல நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்தே அரைச்சிக்கலாம். முதல்ல தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட நல்லா ஒரு அரை கப் போல் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா இந்த கலரில் தான் இருக்கும். மசாலாவே நல்ல வாசமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் பேனில் தான் செய்ய போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை முதல்ல எண்ணெயில் சேர்த்துடணும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பும் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம்.
இதை எண்ணெயிலேயே பரட்டி விட்டுறணும். முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ரெண்டு ரவுண்டு பரட்டிட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போட்டு வச்சுக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். கறி எப்படி சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்படி வந்த பிறகு நம்ம மசாலா சேர்க்கையில் தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தாராளமாக ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம், ஆனால் அது வந்து மட்டனுக்கு மட்டும்தான் பத்தும். இந்த அளவுக்கு தண்ணி குழம்பு வைக்கல அந்த உப்பு பத்தாது. நீங்கள் வந்து உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் காரம் வந்து நம்ம மிளகாத்தூள் மிளகா வத்தலும் போட்டிருக்கோம், இப்போ இதுவும் மிளகும் போட்டிருக்கோம். அதனால் காரம் கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல எக்ஸ்ட்ரா காரம் வேணும்னா அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. உடனே விசில் போட வேண்டாம், இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கணும். கொதி வர ஆரம்பிச்சாக்கில் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைக்கு பதிலாக நீங்கள் வந்து மல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷர் பேனில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்க போகிறோம். நீங்கள் விசில் வைப்பீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக வச்சுக்கோங்க. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நல்ல ஸ்டீம் எல்லாம் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணையிலே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி விட்ட மசாலாவோட வாசம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு அந்த க மிளகாத்தூள்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள், அதெல்லாமே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பே. திரும்ப நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். ப்ரெஷர் பேனோட அப்படி சர்வ் பண்ணுறதோட இந்த மாதிரி கொதிக்க விட்டு நீங்கள் பண்ணையில தான் நல்ல டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். நம்ம போட்டிருந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து முதல்லையே நீங்கள் தண்ணியோட அளவு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா இந்த mutton thanni kuzhambu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.